பத்து நிமிஷத்துக்குள்ள சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணி செய்ய முடியாது, ஆனால் முட்டை பிரியாணி செய்யலாம்ல. இதுக்காக ஒரு அகலமான பாத்திரத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயிலும் ஒரு டீஸ்பூன் நெய்யும் பட்டை கிராம்பு ஏலக்காய் பிரிஞ்சி இலை சேர்த்துட்டு லைட்டாக பொரிஞ்சோடனே நீள் வாக்கில் கட் பண்ண ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதை லைட்டாக மஞ்சத்தூள் சேர்த்து அரைச்சிருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு மூணு பெரிய சைஸ் தக்காளி சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூட வந்துட்டு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடரும் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு கால் கப் அளவுக்கு தயிர் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சி வரணும். இது கூட வந்துட்டு நம்ம ரைஸ் சேர்க்க போகிறோம். இந்த ரைஸை வந்துட்டு பாயில் பண்ணியிருக்கேன். ஒரு நைன்ட்டி பர்சன்ட் அளவுக்கு பாயில் பண்ணியிருக்கேன். பாயில் பண்ணும்போது தண்ணியில் கொஞ்சம் போல் ஒரு டீஸ்பூனுக்கு குறைவான அளவுக்கு நெய் சேர்த்துட்டு அது கூட ரெண்டு கிராம்பு சேர்த்து பாயில் பண்ணியிருக்கேன். நைன்ட்டி பர்சன்ட் வந்து அந்த ரைஸை இது கூட சேர்த்துக்கலாம். பக்கத்துலேயே வந்துட்டு மூணு முட்டை அவிச்சு எடுத்திருக்கேன். அந்த முட்டையை வந்துட்டு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூளும் கால் டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடரும் சேர்த்துட்டு எண்ணெயில இந்த முட்டையை சேர்த்து ரெண்டு நிமிஷம் ஃப்ரை பண்ணிட்டு இப்போ இப்போ முட்டை நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. ஃப்ரை ஆன இந்த முட்டையை வந்து பிரியாணி கூட சேர்த்துட்டு அப்படியே மூடி போட்டுருங்க.